ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு அக்டோபர் அஞ்சாம் தேதி, அதாவது அன்னைக்கு வந்து வள்ளலார் பெருமான் பிறக்கிறாரு. பிறந்தப்ப அன்னைக்கு தமிழ் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அஞ்சு, ஓகேங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழும்போதும் சரி, அவர் வாழ்ந்து முடிச்சோடையும் சரி, அவர் ஆரம்பிச்சு வச்ச அந்த ஒரு மக்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிற கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல ஒரு நூறு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் கழிச்சுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. நம்ம கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடலூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட் பிரகாசர் வள்ளலார் உருவாக்கிய சத்தியஞான சபை அப்படிங்கிறது இன்றைக்கி ரன் ஆகிட்டு இருக்குது. அரசாங்கத்தோட உதவியோடையும் சரி, அங்கே வந்து பயன்பெற்ற பக்தர்களோட உதவியோடையும் சரி, தன்னார்வலர்களாலேயும் சரி, பொது ஆர்வலர்களாலேயும் சரி, இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய மக்களுக்கு அப்படிங்கிறது உண்மையாலுமே வயிறார நல்ல முறையில் சாப்பாடு அப்படிங்கிறது செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கான்செப்ட் தான். வள்ளலார் உயிரோடு இருக்கும்போது சொன்னது என்ன சொன்னார்? எல்லா இந்த நாட்டோட கடை, இந்த நாட்டோட மன்னனாக இருந்தாலும் சரி, கடைக்கோடி குடிமகனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஓடி ஆடி வேலை செஞ்சுறது உழைக்கிறது எதுக்காக? அந்த வயிற்றுக்காக தான். வயிற்று சாப்பாட்டுக்கோசரம் தான், மூணு வேளை சாப்பாடுக்கோசரம் தான். அந்த மூணு வேளை சாப்பாடு நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது தான் உண்மையாலுமே வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படின்னு சொல்லிங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவர் இள சின்ன பையனாக இருக்கும்போது இறந்துட்டார். அவங்க குடும்பத்தை அவங்க அண்ணன் தான் ரோல் பண்ணி கொண்டு போகிறாரு. அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பொழிவாளர். ஒரு டைம் அவங்க அண்ணன் சொற்பொழிவு ஆட்டணும் அப்படின்ற ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஒரு பதினோரு வயசு பையனாக இருக்கக்கூடிய அந்த பையன் என்ன பண்ணுறாரு, வள்ளலார் வந்து எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இன்றைக்கி நான் போய் நான் பேசுகிறேன், நான் வந்து சொற்பொழிவு ஆட்டுறேன்னு சொல்லி வந்து சொற்பொழிவு ஆட்டுறாரு. இவர் சொற்பொழிவு ஆட்டுறதை பார்த்து அவங்க எல்லாருமே வியந்து போயிட்டாங்க. வியந்து போனோடனே இனிமேல் உங்கள் அண்ணன் வர வேணாம், நீயே வந்து எல்லா இடத்துலையும் சொற்பொழிவு பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சூப்பராக அருமையாக பேசுவாராம், சொற்பொழிவு அப்படிங்கிறது நடத்துவாராம். அவங்க அண்ணன் இருந்துட்டு இப்படியே இருந்தால் பையன் இது பண்ண மாட்டான், இவனை கொண்டு போய் குருகுலத்தில் விடலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குருக்கிட்ட ஒரு ஆசான்ட்ட கொண்டு போய் விட்றாரு. அவர் வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுக்கும்போது வந்து ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து அவங்க அந்த வீட்டுக்காரங்க வந்து தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க குடிக்கிறதுக்கு. இவர் என்ன பண்ணுறாரு வள்ளலார் வந்து விளக்குல எண்ணெய் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாலிய பருவத்தில் இருக்கும்போது ஒரு பதிமூணு பதினாலு வயசுல வந்து இந்த விளக்குல வந்து தண்ணி ஊற்றுறாரு. இவர் ஊற்றுனாருன்னு தெரிஞ்சு இவர் தண்ணி ஊற்றுறத அவர் பார்த்துட்டாரு குருநாதர். இப்போ அது அமைஞ்சு போயிடும், அமைஞ்சு போனாட்டி இவனை நம்ம திட்டலாம்னு சொல்லிட்டு குருநாதர் காத்திருக்கிறாரு. இவர் தண்ணி ஊற்றினாலுமே கூட அதை மறுநாள் காலையில் வரைக்குமே அந்த விளக்குங்கிறது சுடர் விட்டு எரிஞ்சிட்டு இருந்திருக்குது. அந்த குருநாதருக்கு வந்து ஆச்சரியப்பட்டு போய் இது சாதாரண குழந்தை கிடையாது, தெய்வ பிறை உள்ள குழந்தை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. வள்ளலார் பெருசாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு சொல்லி நிறைய ஞானம் அப்படிங்கிறது பிறவியிலே இருந்தது மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உருவாகுது. அவர் வந்து என்ன பண்ணுறார், ரோட்டில் நடந்து போகும்போது பயிரெல்லாம் வாடி போயிருந்துச்சுன்னா சொல்லுவாராம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயம் செஞ்சுருக்காரு. நவகண்ட முறைன்னு சொல்லுவாங்க சித்தர் முறைப்படி, அதெல்லாம் அவர் செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அளப்பரிய சாதனைகளை எவ்வளவோ பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நம்ம எல்இடி ஸ்க்ரீன் வச்சு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா லைவ் டெலிகாஸ்ட்டு, அதை வந்து தன்னுடைய சீடர்களுக்கு, ஓகே, தன்னுடைய பக்தர்களுக்கு கிடையாது, தன்னுடைய சீடர்களுக்கு, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு ஒரு வெள்ளை வேட்டியை திரையாக விரித்து அதை கொடி மாதிரி காய வச்சு அதில் சிதம்பரம் நடராஜர் பெருமானுக்கு, சிதம்பரம் நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கிறது, ஆராதனை நடக்கிறது, அலங்காரம் நடக்கிறது, அதெல்லாம் வந்து இங்கேருந்து நேரடி ஒளிபரப்ப அவர் வந்து எல்இடி ஸ்க்ரீன் மாதிரி வேட்டியை விரித்து போட்டு காமிச்சிருக்கிறாரு. அதனுடைய இந்த ப்ரொஜெக்டர் வச்சு நம்ம படம் காட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்களுக்கு பின்னாடி தான் வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களே வந்து அவர் அந்த சாதனையை செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் நடந்து போகிறான். திடீர்னு மக்கள்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சு கீழே கிடக்கக்கூடிய ஒரு இரும்பு, ஒரு கருங்கல், கொஞ்சோண்டு மண் மூணையும் அள்ளி கையில் இப்படி வச்சுருப்பாராம். இப்படி கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து இப்படி காட்டுவாராம். காமிச்சா அதெல்லாம் தங்கமாக இருக்குமா. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். உடனே அது கிணத்துல போட்டுருவாராம். ஏங்க எல்லாம் கிணத்துல போட்டீங்க, எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கேட்டால், பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இந்த மூணு ஆசையுமே நான் வந்து நம்ம வந்து ஆசைப்பட்டு இது பண்ணக்கூடாது. முன்ன ஒருத்தர்கிட்ட எளிமை இலவசமாக ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பொருளுக்கோசரம் போகக்கூடாது, அது வந்து தப்பு, பேராசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கிணத்துல போட்டு இந்த மாதிரி வந்து சொல்லுவாராம். இது வந்து பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அவரோட டெவோட்டி, அவரோட சீடர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் ஒரு குகைக்கு நடந்து போயிருக்கிறார் வள்ளலார். இவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்துருக்கிறாரு. போய் பார்த்தா அவருடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக, இல்லை உடம்புல பிச்சு போட்டு கிடக்குதாம். ஓகேங்களா? இதை பார்த்தோன்னே யாரோ வள்ளலாரை வெட்டி விட்டாங்க, வள்ளலாரை கொன்று விட்டாங்க, உடம்புலாம் கை கால்லாம் தனித்தனியாக கிடக்குதுன்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஊருக்கு வந்து ஆளுங்களை கூப்பிட்டு போகிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தா எதுப்புற வள்ளலார் அப்படி நல்லா ஸ்ட்ராங்காக நடந்து வராராம். பார்த்தோன்னே அந்த சீடரை பார்த்து சொல்கிறாராம், நீ வந்து இனிமேல் நான் எங்கே போனாலும் என் பின்னாடி வராத, இது வந்து உனக்கு வந்து சம்மந்தம் இல்லாத ஒன்று, இது வந்து சித்தர் முறைப்படி நாங்கள் எவ்வளவோ பண்ணுவோம், இனிமேல் நீ வந்து என் பின்னாடி வராதன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுல்ல? ஆமாம், உண்மையாலுமே இவரெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கும் அவர் வாழ்ந்த காலகட்டங்களே கூட வந்து உடம்பு சரியில்லாதவங்க எத்தனையோ பேரை வந்து குணப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ நம்ம பரமஹம்சர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து விவேகானந்தர் ஒரு சீடர் கிடைச்சாரு. சீடர் கிடைச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து வள்ளலார் பிறந்து பதிமூணு வருஷம் கழிச்சு தான் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறில் பரமஹம்சர் பிறக்கிறாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் பிறந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து விவேகானந்தர்னு ஒரு குரு, ஒரு சீடர் கிடைச்சாரு. ஸோ பரமஹம்சருடைய புகழ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ராமகிருஷ்ணா ஃபவுண்டேஷன், ராமகிருஷ்ணா அப்படின்ற பேர் நம்ம எல்லாருக்குமே ஃபேமஸாக தெரிஞ்சிச்சு. வள்ளலாருக்கு அப்படி ஒரு சீடர் கிடைக்கல. ஸோ அவருடைய பேரு புகழ் அப்படிங்கிறது இருக்குது, தமிழகம் முழுக்கவே இருக்குது. தமிழ் பேசுகிற தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாய்பாபா அவரும் ஒரு சித்தர் தான், இவரும் ஒரு சித்தர் தான். அவருடைய பேரு புகழ் கோவில் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே இருக்குது, ஆல் இண்டியா பூரா. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்தியஞான சபை, தர்ம சபை அப்படிங்கிறது தமிழகம் பூராமே இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் கொல்லிமலை போய் பார்த்தாலும் அங்கேயும் இருக்குது, சதுரகிரி அடிவாரத்தில் போய் பார்த்தாலும் இருக்குது. இவருக்குன்னு சொல்லி இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, மக்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறது முழுமையாக போய் சேரணும். இவர் ஆரம்பத்தில் முருக பக்தனாக இருந்திருக்கிறாரு, அப்புறமேட்டு சிவபக்தனாக இருந்திருக்கிறாரு, அப்புறமேட்டு வந்து இறைவனை வந்து ஜோதி ரூபத்தில் காணணும், காண பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. கடவுள் வந்து ஜோதி ரூபத்தில் தான் இருக்கிறாருன்ட்டு. பொதுவாகவே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சித்தர் முறைப்படி வாழ்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தன்னை ஒரு சித்தராக அறியப்படுத்திக்கிட்டவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, மிகப்பெரிய அளவில் அவங்க இறப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் அந்த அவங்களுக்குன்னு சிலை வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு ஆடம்பரம் பண்ணுறது எவ்வளவோ பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட நீங்கள் சத்தியநாத சத்தியஞான சபை போய் பார்த்தீங்கன்னா இவருடைய இடம் ஏற்றி வச்ச அந்த அணையா தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அணையா அடுப்புங்கிறது இன்னமும் இருக்குது. இவருடைய அந்த வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும், அங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக லட்சக்கணக்கில் அபிஷேகம் பண்ணணும், ஒரு லட்ச ரூபாய்க்கு மாலை வாங்கி போடணும், இந்த மாதிரிலாம் காணிக்கை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் அவர் கொண்டு போயிருக்கிறாரு. உண்மை எப்பவுமே எளிமையாக தாங்க இருக்கும். இதோடைய பார்ட் டூ வீடியோ அப்படிங்கிறத நம்ம விரைவில் மேக் பண்ணலாம்.